வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இயற்கையோட சவுண்டு அப்படியே சும்மா ஒரு தனி டிஃப்ரெண்ட்டுங்க. ஒரு பக்கம் மழை பெஞ்சு நின்றுதான் அப்படியே சும்மா தவளை சத்தம் ஒரு பக்கம், குருவி சத்தம் ஒரு பக்கம், அப்படியே சின்ன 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 வண்டு சவுண்டு ஒரு பக்கம், அப்படியே சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. அந்த சவுண்டு உங்களுக்கே கேட்கும், கேட்டு பாருங்கள். சரி, இந்த மாதிரி ஒரு சவுண்டெல்லாம் கேட்டுன்னு இருக்கிற இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு ஃபீல் பண்ணிருக்காரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யாரா சொல்லுவேன், உங்களுக்கே நேரம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. வேற யாரு, நம்ம கார்த்திக் தாங்க. கார்த்திக் வந்து ரொமான்டிக் மூடில் இருக்காங்க. இந்த மூடில் இருக்கும்போது அவளை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. எப்படிரா அவருக்கு தான் இப்போ அஞ்சலியும் விட்டு போயிட்டா, இப்போ வந்து அவர் தனிக்கட்டை தான், அந்த தனிக்கட்டை கூட ஒரு கட்டையை சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேசி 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 மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி இப்போ வந்து ஹக் பண்ணுற நிலைமைக்கு போயிருக்காங்க. அடுத்து அவ்வளோதான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் ஹக்காகவும் இருக்கலாம். அதை நாம் வந்து எதனாலும் தவறாக சொல்லக்கூடாதுல்ல. ஒரு ஹாப்பினஸில் நார்மலாக ஹக் பண்ணுவாங்க, அதை கூட இருக்கலாம், அதையும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் நாமெல்லாம் அதை எதையும் ஒன்று தீர்மானிக்கக்கூடாது. அது நம்மளோட முட்டாள்தனம்னு சொல்லிட்டு நாமளே சொல்லிக்கலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ் கேட்குறாங்கல்ல, இப்போ அஞ்சலியோட பவர் வந்து ஓங்க போதுங்க, ஓங்க போகுது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தா டைவர்ஸ் கேஸில் அஞ்சலி வந்து கையெழுத்து போடல, அதுக்கு வந்து இதில் தோக்கடிச்சிடலாம், அதுக்கு அஞ்சலிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அஞ்சலி இந்த அப்பா உனக்கு இருக்கிறமா அண்ணே தான் பேச்சு வாக்கெல்லாம் சும்மா சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிரு, காசு தரேன்னு சொல்லிட்டு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அஞ்சலி யோசிக்க ஆரம்பிக்கிறா, பத்தியன் பையனுக்கு காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கிறான், காரியம் முடிஞ்சு அட்ரஸுமா சீ விட்டு போயிடுறான். டே டே எஸ்எஸ்கே, இதுக்கு மேலே உங்களெல்லாம் நம்பி ஒரு மஸ்தருக்கும் யூஸ் இல்லை. நான் இல்லாமல் உன்னால் பண்ணுற முடியுமா, ஜெயிச்சிருவியா? நான் கையெழுத்து போட்டாதானடா, என் பேச்சு தான்டா அங்கே திறமையே, நான் தான்டா அங்கே பிராண்டு, இனிமே படுறா என்னோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அடிதடியாக அப்படியே சும்மா மாசா கிளாஸாக வேற லெவலில் ஒரு பக்கம் ஸ்பீச் போயின்னு இருக்குங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதா எப்போ இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அல்டிமேட்டாக இருக்கு. அப்படின்னா அஞ்சலி கையெழுத்து போட போகிறதில்ல, இவங்க ஹக் பண்ணதை ஒரே அடியாக ஃப்ரெண்டாக தான் போக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இதை பற்றி சொல்லி ஒரு யூஸ் இல்லை. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நல்ல கேரக்டருங்க, குட் கேரக்டர். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் கணவன், கணவனை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவனோட சொத்தை அலேக்கா ஆட்டையா போகிறதுக்கு செம்ம பிளான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே ஒரு கட்டம் வரைக்கும் தாங்க. அந்த கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா யாராக இருந்தாலும் சரி செஞ்சு விட்டு போயினே இருந்தா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்போதைக்கு இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாம் நல்ல மாதிரியே நடந்தால் நல்லது தாங்க. வாழ்க்கையில் எல்லாமே சுவாரஸ்யமாக இருந்தால் வேற லெவலில் இருக்காங்கன்னா அந்த சுவாரஸ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். என்னடா நடக்கும் ஏதுடா நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாமல் பார்ப்போம் வந்து என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துட்டா எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் வேணும்ல.
எனக்கு வேற இருமல் வராட்டுங்குது. இந்த இருமல் வந்துட்டா கருமா 3 நாளைக்கு தொடர்ந்து இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. டாடா.